எங்கேருந்து வரீங்கய்யா?
ஆத்தூருங்க.
ஆத்தூர். சித்த வைத்தியம் வாங்கி எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஒரு 5 வருஷம் பக்கம்.
அனுபவத்தை சொல்லுங்கள்.
5 வருஷத்துலங்க என்னால் வந்து ஒரு 4 வருஷம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியிலேருந்து தனித்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அருள் மட்டும்தான் இருக்குது, பொருள் இல்லை. பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை 3 மாதம் தான்.
மேலே வா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அடுத்த வேளை சாப்பாடு கூட வழி கிடையாது. ஆனால் 3 நேரமும் ஜெபிச்சேன். காலை, மதியம், சாயந்தரம் 6 மணி, இந்த 3 ஜபமும் கண்டினியூவாக பண்ணுவேன். 48 நாள் தொடர்ந்து ஜெபம் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு வழியே இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. சுத்தமாக அவுட்டு, இருக்கிற காசெல்லாம் வாடகைக்கு போயிடுச்சு. அப்போ போய் அப்பா கிட்ட வந்துட்டு ஃபோட்டோவை பார்த்து கேட்குறேன், அப்பா இது ஜெபம் பண்ணால் எல்லாம் வரும்னாங்க. எனக்கு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஆனால் வந்து அடுத்த வேளை சாப்பாடு வழி கிடையாது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனமுருகி கேட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழி காட்டினாங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனேன். அந்த வேலைக்கும் நான் அதே ட்ரெஸ்ஸில் தான் போனேன். இப்போ நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டு, வெள்ளை துண்டு, வெள்ளை வேஷ்டி, கோமணம் கட்டியிருப்பேன், மேலாடை சட்டை வெள்ளை போட்டுக்குவேன், தேவைன்னா போட்டுக்குவேன், தேவைன்னா கழட்டிக்குவேன். இப்படி தான் இருந்தேன்.